Hello foodies, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான chicken kulambu recipe தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் நூற்றம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை தண்ணி சேர்க்காம ஓரளவு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்தாலே போதுமானது. அடுத்து அதே மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு உடச்ச கடலை சேர்த்துக்கலாம். இதை ரெண்டுத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுவும் இருக்கட்டும். அடுத்தது ஒரு குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மூணு கிராம்பு, ஒரு சின்ன சைஸ் பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு மராத்தி மொக்கு, கொஞ்சமாக கல்பாசி, அதுக்கப்புறமா ஒரு ஏலக்காய், அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு, இதெல்லாம் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் நல்லா போனதுக்கப்புறமா நாம் முன்னாடியே அரைச்சி எடுத்து வச்சுருந்த வெங்காய விழுதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காய விழுதை இதில் சேர்த்து அதோட பச்சை ஸ்மெல்லும் நல்லா போகிற அளவுக்கு இதை வதக்கி விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறமா இந்த தக்காளி வேகிற அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தக்காளி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவு சிக்கனை கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவு சீரகத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்து இந்த மசாலாக்களோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நாம் முன்னையே அரைச்சி எடுத்து வச்சுருந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதை சேர்த்ததுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், chicken kulambu சூப்பராக ரெடி ஆயிருக்கு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை இதில் தூவி விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பரான chicken kulambu அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய வேல்யூபிளான கமெண்ட்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் broken bowl சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.